ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
மகாபாரதப் போர்க்களத்தில் அர்ஜுனனையும் பாண்டவர்களையும் காப்பாற்றுவதற்காக எண்ணிலடங்காத உயிர்களை கிருஷ்ணர் காவு கொடுத்தார். உண்மையில் உயிரைக் குடிக்கும் அந்த பிரம்மாண்டமான சதுரங்கத்தில் கிருஷ்ணர் ஒவ்வொரு காய்களையும் நகர்த்தும்போதும், பாண்டவர்களை காப்பாற்ற ஒவ்வொரு உயிர்களையும் பலி கொடுத்தார். போரில் உயிர் போவது சகஜம்தான், இதில் கிருஷ்ணர் என்ன பெரிய சூழ்ச்சி செய்துவிட்டார் என்று சிலர் கேட்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஆமாம், நான் தான் சூழ்ச்சி செய்தேன் என்று அவரே தன் வாயால் ஒப்புக்கொண்ட ஒரு இடம் இருக்கிறது. எத்தனையோ பேர் இறந்தபோதும் அது தன்னுடைய சதுரங்க ஆட்டம் என்று வெளிப்படையாகச் சொல்லாத கிருஷ்ணர், அந்த போர்க்களத்தில் ஒரு மாபெரும் வீரன் இறக்கும்போது மட்டுமே இந்த உண்மையை ஒப்புக்கொள்கிறார். அந்த மாபெரும் வீரன் வேறு யாரும் இல்லை. இடும்பியின் மைந்தன், பீமனின் புதல்வன், குந்தியின் முதல் பேரன், மாயாஜாலங்களின் அரசன், அரக்க மகன், பெரும் தலை கொண்ட கடோத்கஜன். உண்மையைச் சொல்லப் போனால், பாண்டவர்களின் வாரிசுகளில் அபிமன்யுவுக்கு அடுத்ததாக, இல்லை இல்லை, அபிமன்யுவை விடவே ஒரு சக்தி வாய்ந்த வீரன் என்றால் அது கடோத்கஜன் மட்டும்தான். அரியணைக்கு போட்டியாக வரும் பாண்டவர்களை ஒழிப்பதற்காக, சகுனியின் திட்டத்துடன் ஒரு மாபெரும் அரக்கு மாளிகையை உருவாக்கி, அங்கு பாண்டவர்களையும் குந்தியையும் அடைத்துவிட்டு, மாளிகையை மொத்தமாக கொளுத்திவிடுகிறான் துரியோதனன். உள்ளே மாட்டிக்கொண்ட பாண்டவர்கள், தப்பித்தால் மரணம் என்ற சூழ்நிலையில் பீமனுடைய தோளில் அமர்ந்து கொள்கிறார்கள். ஒரே பாய்ச்சலில் பீமன் மாளிகைச் சுவர்களை உடைத்து வெளியேற, அவனுடைய பலத்தால் மற்ற எல்லோரும் உயிர் தப்பிக்கிறார்கள். அந்த தருணத்தில் கடும் கோபம் கொண்டு எழுந்த பாண்டவர்கள், துரியோதனனை ரெண்டில் ஒன்று பார்த்துவிடலாம் என்று கிளம்பும்போது, கண்ணீர் மல்க குந்திதேவி தன் மகன்களை தடுக்கிறார்கள். பிள்ளைகளே, சற்று நில்லுங்கள். அரியணை மீது கொண்ட ஆசை துரியோதனனை தன் இரத்தச் சொந்தங்களையே கொல்லத் தூண்டியிருக்கிறது. என் பிள்ளைகள் யாரும் அடிபடுவதை என் கண்களால் காண இயலாது. அரியணையை அவன் வைத்துக் கொள்ளட்டும். நாம் அனைவரும் குடிசையில் வாழ்ந்தாலும் நம் அன்பு அதை அரண்மனையாக மாற்றும். நாம் இறந்ததாகவே இருக்கட்டும், யாரும் அறியாவண்ணம் நாம் மறைந்து வாழ்வோம் என்று குந்திதேவி சொல்ல, எந்த சூழ்நிலையிலும் தாய் சொல்லை தட்டாத பாண்டவர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு, நாடோடிகளாகத் தங்கள் பயணத்தை தொடங்குகிறார்கள். அப்படி பயணம் செய்து கொண்டிருக்கும்போது ஒரு நாள் இரவு, ஓர் அடர்ந்த வனப்பகுதியில் பாண்டவர்கள் இரவை கழிக்க நேர்ந்தது. இரவின் இருள் காட்டுக்குள் பிரவேசித்த அந்த தருணம், மற்ற எல்லோரும் தூங்கிப் போக, பீமன் மட்டும் காவலுக்காக விழித்திருந்தார். அதே மற்றொரு முனையில், இவர்கள் தங்கியிருந்த அதே காட்டுக்குள், அதிசக்தி வாய்ந்த போர் அரக்கர் கூட்டம் இருந்தது. அந்த அரக்கர் கூட்டத்துக்கு தலைவனாக இருந்தவன்தான் இடும்பன். அவனுக்கு ஒரே ஒரு தங்கை இருந்தாள், அவள் பெயர் இடும்பி. இந்த அரக்கர் கூட்டம் விரும்பி சாப்பிடுவது நரமாமிசம், அதாவது மனிதர்களைத்தான். அன்றைக்கு எப்போதும் இல்லாத மனித வாடை காட்டுக்குள் வீசுவதை உணர்ந்த இடும்பன், தன் தங்கையான இடும்பையை அழைத்து, இடும்பி, என்றும் இல்லாதவாறு இன்று காட்டுக்குள் அதிக நரவாசனை வீசுகிறது. கண்டிப்பாக மனிதர்கள் காட்டுக்குள் தங்கியிருக்கக்கூடும். நீ சென்று அவர்களை வீழ்த்தி இங்கு கொண்டு வா. அவர்களே இன்று நமக்கு விருந்து என்று இடும்பன் சொல்ல, சட்டென்று உயரக் குதித்த இடும்பி, நரவாசம் பிடித்துக் கொண்டே ஆகாய மார்க்கமாக பறந்து வந்து பாண்டவர்கள் இருக்கும் பகுதியை கண்டுபிடிக்கிறாள்.
அங்கு ஒரு மரத்துக்குப் பின்னால் ஒளிந்திருந்து பாண்டவர்களை நோட்டமிட்டாள் இடும்பி. அந்த இடத்தில் ஐவர் படுத்திருப்பதும் அவர்களுக்கு மிக நெருக்கமாக ஆஜானுபாகுவான ஒருத்தன் அமர்ந்திருப்பதையும் பார்க்கிறாள் இடும்பி. அகன்ற மார்பு, பரந்த தோள்கள், யானை தும்பிக்கைக்கு இணையான புஜங்கள் இப்படி கட்டுமஸ்தானாக அமர்ந்திருந்த பீமனை பார்த்த மறுகணம் தான் எதற்காக வந்தோம் என்பதே மறந்து போகிறது இடும்பிக்கு. மதம் பிடித்த யானையின் முறுக்குடன் காட்சியளித்த பீமனை பார்த்த உடனே அவன் மேல் காதல் உண்டாகிறது. இப்படி ஒருவன்தான் தனக்கு கணவனாக வர வேண்டும் என்று அந்த கணமே முடிவெடுக்கிறாள். அடுத்த கணம் அகோரமான அரக்கத் தோற்றம் கொண்ட தன் ரூபத்தை தேவலோகக் கன்னிகை போலத் தன்னுடைய மாயசக்தியால் மாற்றிக்கொண்டு அண்ணனடை போட்டு பீமன் முன்னாடி போய் நிற்கிறாள் இடும்பி. வீரத் தோற்றம் கொண்ட மாவீரரே, உம்மைக் கண்ட மாத்திரத்திலேயே யாம் எம்மை இழந்தோம். யாம் அரக்க குல இளவரசி இடும்பி. உம்மை மற்றும் உம்மோடு வந்திருப்பவரையும் கொன்று எடுத்துச் செல்வது என் அண்ணன் எனக்கு ஊட்டியது. ஆயினும் உம்மீது கொண்ட காதலால் நான் உம்மை எடுத்துக்கொள்கிறேன். மற்றவர்களை நீர் எங்கள் அண்ணனுக்கு உணவாக கொடுத்துவிடு என்று இடும்பி சொல்ல, அதற்கு பீமன் சொல்கிறான், நீயும் சரி, உன் அண்ணலும் சரி, இவ்வுலகில் யாரும் சரி, என்னை கடந்துதான் என் உறவினர்களை தொட முடியும். ஆனால் ஒன்று உறுதி, என்னை கடக்கும் முன்னர் உங்கள் உடலில் ஓடாது குருதி. அப்படின்னு பீமன் சொன்ன உடனே துளிகூட அச்சமில்லாத அவன் பேச்சையும் அவனுடைய வீர தோரணையையும் கண்ட இடும்பிக்கு பீமன் மேல் மேலும் மேலும் காதல்தான் அதிகரிக்கிறது. உடனே இடும்பி சொல்கிறாள், பரவாயில்லை, நீர் எம்மை ஏற்றுக்கொள். உன் குடும்பத்திற்கு எம் அரக்கர் குலமே அடைக்கலம் கொடுக்கும். அதற்கு மறுமொழி சொன்ன பீமன், என் அண்ணனின் ஆணைக்கு இணங்க யாம் ஐவரும் நாடோடிகளாய் வாழ்ந்து வருகிறோம். மேலும் என் அண்ணனுக்கு திருமணமாகாத நிலையில் நான் மணமுடிப்பது சாத்தியமாகாது. இப்படி பீமன் மறுப்பதும் இடும்பி கெஞ்சுவதும் சிறிது நேரம் நடந்து கொண்டிருக்க, ரொம்ப நேரம் திரும்பி வராத தன் தங்கையை தேடி இடும்பன் அங்கு வந்துவிட்டான். வந்தவன் அரக்கி ரூபத்தில் இல்லாமல் தேவலோக அப்சரஸ் மாதிரி நிற்கும் தன் தங்கையை பார்த்து அங்கு என்ன நடந்திருக்கும் என்று ஊகித்து, உடனே கோபம் கொண்ட இடும்பன் பீமன் எதிர்பார்க்காத நேரத்தில் அவன் கைகளைப் பற்றி ஆகாயத்தில் தூக்கி மண்ணில் அடிக்கிறான். இதை இடும்பி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவள் எது நடக்கக்கூடாது என்று நினைத்தாளோ அது இப்போது நடக்க ஆரம்பித்திருந்தது. விழுந்த பீமன் இமைக்கும் நொடியில் எழுந்து இடும்பனின் கழுத்தை பிடித்து மண்ணில் அடிக்க, அப்படிப்பட்ட ஓர் அடியை இதுவரைக்கும் இடும்பன் வாங்கியதே இல்லை. பீமன் கொடுத்த ஒவ்வொரு அடியும் அவனுக்கு மரண அடியாக இருந்தது. சத்தம் கேட்டு மற்ற பாண்டவர்களும் குந்திதேவியும் எழுந்திருக்கிறார்கள். அங்கு நடக்கும் சண்டையை பார்த்து மற்ற சகோதரர்கள் எல்லோரும் குதூகலித்துப் போகிறார்கள். பீமன் இப்படி சண்டையிட்டுப் பார்த்து எவ்வளவு நாள் ஆகிறது என்று எண்ணிய அவர்கள் பீமனை உற்சாகப்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும், பீமனின் பலத்துக்கு முன்னாடி எந்த அரக்கனும் நிற்க முடியாது. ஆனால் இங்குதான் திருப்புமுனை. இரவு அதனுடைய உச்சத்தை நெருங்க நெருங்க இடும்பனின் கை ஓங்க ஆரம்பிக்கிறது. பீமனும் கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்க ஆரம்பிக்கிறான். பொதுவாகவே இரவு வேளை ஆக ஆக அரக்கர்களின் சக்தி அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இதை உணர்ந்த அர்ஜுனன் வேண்டும் என்றே சொல்கிறான், பீம அண்ணா, இரவு உச்சத்தை நெருங்கும், அரக்கனின் பலமும் ஓங்கும், அண்ணனின் கரங்களும் சோர்வடையும்.
ஆனால் என் கணைகள் சோர்வடையாது. நான் வேண்டுமானால் போரிடவா? அப்படி சொல்லி பீமனை வெறுப்பேற்ற தன் மொத்த பலத்தையும் திரட்டிய பீமன், இடும்பனை தூக்கித் தலைமேல் சுற்றி சடார் என்று கீழே போட்டு, அவன் நெஞ்சு மேல் ஏறி ஒரு அழுத்து அழுத்த, எழுந்துக்கவே முடியாமல் அந்த இடத்திலேயே தோற்றுப்போகிறான் இடும்பன். இதன் பிறகு மறுபடியும் பீமன்கிட்ட போய் தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி கண்ணீர் மல்க இடும்பி கேட்க, பீமன் மறுத்துவிடுகிறான். சாந்த ஸ்வரூபியாக இதை பார்த்து கொண்டிருந்த குந்திதேவியின் கால்களில் போய் விழுகிறாள் இடும்பி. தாயே, இப்பிறவியில் என் மணாளன் உங்கள் மகன் மட்டுமே. தயவு கூர்ந்து எனக்கு நல்வழி காட்டுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருந்து செல்லும் இடமெல்லாம் உங்களை நான் சுமந்து செல்வேன். போகும் வழியெல்லாம் இருக்கும் இடர்பாடுகளை என் சக்தி கொண்டு நான் தீர்த்திடுவேன். தயவு செய்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இடும்பி கெஞ்ச, ஒரு பெண் மனம் எப்படிப்பட்டது என்று நன்றாகவே தெரிந்த குந்திதேவி பீமனை இடும்பியவே திருமணம் செய்து கொள்ளச் சொல்கிறார்கள். ஆனால் ஒரு நிபந்தனையுடன், பகல் முழுக்க பீமன் உன்னோடு இருக்கலாம், ஆனால் இரவு வேளையில் அவன் எங்களோடுதான் இருப்பான் என்று குந்திதேவி சொல்கிறார்கள். இதற்கு இடும்பியும் சம்மதிக்கவே, அந்த தருணம் பீமனும் ஒரு நிபந்தனையை முன் வைக்கிறான். என் தாயின் விருப்பத்துக்காக நானும் சம்மதிக்கிறேன். ஆனால் எங்கள் பயணத்தின் நோக்கம் வேறு. நாங்கள் ஓரிடத்திலே தங்க முடியாது. நீ முதல் பிள்ளையை பெற்றெடுக்கிறாயோ அன்றே நாங்கள் அனைவரும் இந்த காட்டை விட்டும், முக்கியமாக உன்னை விட்டும் நான் விலகி விடுவேன். இதற்கும் சம்மதமானால் நாம் மனம் புரிந்து கொள்ளலாம் என்று பீமன் சொல்ல, அதற்கும் இடும்பியும் ஒத்துக்கொள்கிறாள். பிறகு என்ன? மனித குலத்தில் பிறந்த பீமனுக்கும் அரக்க குலத்தில் பிறந்த இடும்பிக்கும் அந்த காட்டிலேயே திருமணம் நடக்கிறது. இதன் பிறகு நாட்கள் கொஞ்சம் நகர, நல்லபடியாக இடும்பி கருவுற்று ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். அரக்கர் குலத்தில் பிறக்கிற எல்லா குழந்தையும் பிறக்கும்போதே தன் தாய்க்கு என்ன வயதோ அதே வளர்ச்சியுடன் தான் பிறக்கும். அப்படி பீமனுக்கும் இடும்பிக்கும் பிறக்கிற அரக்க மகன்தான் கடோத்கஜன். இவனுக்கு கடோத்கஜன் என்று பெயர் வர முக்கிய காரணம், பிறக்கும்போதே மற்ற அரக்கர்களைக் காட்டிலும் தலை சற்றே அபரிமிதமான பானை போல பெரிதாக இவனுக்கு இருந்தது. அதனால் தான் இவனுக்கு கடோத்கஜன் என்று பெயர் சூட்டுகிறார்கள். ஒரு வழியாக கதைக்குள் கடோத்கஜன் வந்துவிட்டான். இவன் பிறந்த உடனே அவர்களுடைய உடன்படிக்கைப்படி பாண்டவர்களும் குந்திதேவியும் இடும்பியை விட்டுவிட்டு கிளம்புகிறார்கள். அப்போது கடோத்கஜன் பீமன்கிட்டச் சொல்கிறான், தந்தையே, இந்த கடோத்கஜன் என்றும் உமக்கு கடமைப்பட்டவன். யாம் இந்த அகிலத்தில் எங்கிருந்தாலும் மூன்று முறை என் பெயரைச் சொல்லி அழைத்தால் உங்கள் முன் வந்து நிற்பேன். நீங்கள் காலால் இடும் பணியை என் தலையால் செய்து முடிப்பேன். அப்படி சொல்லி முடிக்க பீமன் மகிழ்ச்சியுடன் கடோத்கஜனை கட்டித் தழுவுகிறான். பிறகு எல்லோரும் அங்கிருந்து கிளம்பி போய்விடுகிறார்கள். இதன் பிறகு கதையின் போக்கில் நிறைய விஷயங்களை விரைவாக நாம் கடந்து போகலாம். இதன் பிறகு பாண்டவர்கள் ஐவரும் பாஞ்சாலியை மணக்கிறார்கள். பாஞ்சாலியை மணந்த பின் மீண்டும் அஸ்தினாபுரம் வருகிறார்கள். அங்கு மீண்டும் அரியணைச் சண்டை. அப்போது ஒன்றுக்கும் உதவாத காண்டவ வனத்தை துரியோதனன் பாண்டவர்களுக்குக் கொடுக்க, பின் அதை பாண்டவர்கள் ஒரு மாபெரும் சாம்ராஜ்யமாக உருவாக்கி, அதற்கு இந்திரப்பிரஸ்தம் என்று பெயரிடுகிறார்கள். அந்த தருணத்தில் அர்ஜுனன் விதியை மீறி பாஞ்சாலியும் தருமனும் ஒன்றாக இருக்கும்போது அறைக்குள் போய்விடுகிறான்.
இதனால் சில காலங்கள் அர்ஜுனன் வனவாசம் இருக்க நேரிடுகிறது. அப்போதான் கிருஷ்ணரின் தங்கையான சுபத்திரையை திருமணம் செய்கிறார் அர்ஜுனன். இந்த இடத்தில் அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் பிறந்த குழந்தைதான் அபிமன்யு. இந்த அபிமன்யு தன் தாய் கூட துவாரகையிலேயே வளர ஆரம்பிக்கிறான். அபிமன்யு பிறந்த பின்னாடி சுபத்திரையின் அண்ணன் பலராமனுக்கு சுந்தரி என்று ஒரு அழகிய பெண் குழந்தை பிறக்கிறாள். பிறந்த சுந்தரிக்கும் அபிமன்யுவுக்கும் திருமணம் செய்து வைக்கலாம் என்று அப்போதே பலராமனும் சுபத்திரையும் கண்ணனும் முடிவெடுக்கிறார்கள். அபிமன்யு, சுபத்திரை இவங்க ரெண்டு பேரும் பருவமடையும் போது என்ன நடக்கிறது என்றால், அந்த தருணத்தில் பாண்டவர்கள் சூதாட்டத்தால் நாடிழந்து வனவாசம் போய்விடுகிறார்கள். இதனால் ஒன்றுமில்லாமல் பிச்சை எடுக்கும் பாண்டவர்கள் குடும்பத்தில் தன் மகள் சுந்தரியை கட்டிக் கொடுக்க பலராமருக்கு விருப்பமில்லை. இதை சுந்தரிகிட்டேயே கடுமையாகச் சொல்கிறார் பலராமர். அப்போதுதான் சகுனி உள்ளே புகுந்து துரியோதனன்கிட்ட, அன்பு மருமகனே, போர் என்று ஒன்று வந்தால் பலராமர் நம் பக்கம் இருப்பது நமக்கு மாபெரும் பலமாகும். அதனால் உன் மகன் லக்குமணனுக்கு அவரது மகள் சுந்தரியை பேசி முடி என்று சொல்கிறான். இதை கேட்ட துரியோதனனும் தன் மகனுக்கு சுந்தரியை பெண் கேட்க, அஸ்தினாபுரத்துக்கும் இந்திரப்பிரஸ்தத்துக்கும் இப்போது இளவரசனாக இருக்கும் துரியோதனன் குடும்பத்தில் தன் மகள் பார்க்கப்பட்டால் காலம் முழுக்கச் சந்தோஷமாக இருப்பாள் என்று முடிவெடுத்த பலராமர் இதற்கு ஒத்துக்கொள்கிறார். நடப்பது எல்லாவற்றையும் அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்த சுந்தரி, தன் தந்தை எடுத்திருக்கும் முடிவைப் பற்றி ஒரு ஓலை இலை எழுதி தன் உயிர்காதலன் அபிமன்யுவுக்கு அனுப்பி வைக்கிறாள். இதை படித்த அபிமன்யுவும் அவனுடைய தாயுமான சுபத்திரையும் நியாயம் கேட்க, ஒரு ரதத்தை எடுத்துக்கொண்டு துவாரகையை நோக்கி கிளம்புகிறார்கள். இந்த பயணத்தில்தான் கதையில் மீண்டும் கடோத்கஜனுடைய வருகை ஏற்படுகிறது. அபிமன்யுவும் சுபத்திரையும் போகும் வழியில் ஒரு மாபெரும் காட்டை கடக்க வேண்டி இருந்தது. அந்த காட்டுக்குள் போய்க் கொண்டிருக்கும்போது பெரும் தலை கொண்ட அரக்கன் ஒருவன் அவர்களை எதிர்நோக்குகிறான். அவர்கள் ரதத்தை நிறுத்தி, அத்துமீறி என் காட்டுக்குள் நுழைந்தது எவனடா? என்று கொஞ்சம் மரியாதையில்லாமல் கேட்கிறான் அந்த அரக்கன். இது அபிமன்யுவுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. கொஞ்ச நேரத்திலேயே இது கைகலப்பாக, அந்த அரக்கனுக்கும் அபிமன்யுவுக்கும் கடும் சண்டை ஏற்படுகிறது. சண்டையில் ஒரு கட்டத்தில் அரக்கன் தன் மாய சக்திகளால் அபிமன்யுவை கொன்றே போடுகிறான். தன் மகன் இறந்ததால் மனம் வருந்திய சுபத்திரை வனதேவதையை வேண்ட, அங்கு வந்த வனதேவதை இறந்த அபிமன்யுவுக்கு மறு உயிர் கொடுக்கிறாள். உடனே வெகுண்டெழுந்த அபிமன்யு கடுமையாக போரிட்டு, தன் முழு சக்தியை பயன்படுத்தி அரக்கனை கொன்று போடுகிறான். அந்த தருணம் அங்கு வந்த இடும்பி இறந்த அரக்கனை பார்த்து, ஐயோ கடோத்கஜா! உன் தந்தை பீமன் வந்தால் அவருக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? என்று அழ, அப்போதுதான் அபிமன்யுவுக்கு புரிகிறது, வந்த மாயாவி தன் பெரியப்பாவுடைய முதல் மகன் கடோத்கஜன். இப்போதுதான் இரண்டு தரப்பினருக்கும் உண்மையும் புரிகிறது. உடனே சுபத்திரை மீண்டும் வனதேவதையை வரவழைத்து கடோத்கஜனுக்கு மறுபடியும் உயிர் கொடுக்கிறார்கள். இப்படி ஒரு சண்டையில்தான் அண்ணன் தம்பியும் அறிமுகமாகிறார்கள். தம்பி அபிமன்யு வந்த விஷயத்தை என்னவென்று கேட்டறிந்த கடோத்கஜன், அவ்வளவுதானே? இனி என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு என்று சொல்லிட்டு, ஒரே பாய்ச்சலில் வானில் பறந்து லக்குவனுக்கும் சுந்தரிக்கும் திருமணம் நடக்கும் இடத்துக்குப் போகிறான். அங்கு போய் சுந்தரியை யாரும் அறியாவண்ணம் மயக்கிக் கூட்டிட்டு வந்து அபிமன்யுவிடம் சேர்த்துவிட்டு, சுந்தரி வேடத்தில் அவள் போல மாறி மணமேடையில் போய் உட்கார்ந்து கொள்கிறான்.
சரியாக தாலிகட்டும் தருணத்தில் தன் அரக்க ரூபத்தை எடுக்கிறான் கடோத்கஜன். அடுத்த கணமே அங்கிருந்த அனைவரும் தெறித்து விழுந்தடித்து ஓடுகிறார்கள். இப்படியாக சுந்தரியும் அபிமன்யுவும் சேர முக்கிய காரணமாக இருந்திருக்கிறான் கடோத்கஜன். இதுக்கு அப்புறம் கதையில் கடோத்கஜன் மீண்டும் வருவது இறுதியாக நடக்கும் குருஷேத்திர போர்க்களத்தில்தான். மகாபாரத போர்க்களத்தின் 13ஆம் நாள் சக்கர வியூகத்துக்குள் புகுந்து வீர மரணம் அடைகிறான் அபிமன்யு. அதற்கு அடுத்த நாள் 14வது நாளில் தன் மகன் சாகக் காரணமாக இருந்த ஜெயத்திரதனை கொன்றுவிட்டுத்தான் என் மகனுக்கு நான் கொள்ளி வைப்பேன் என்று சூளுரைக்கிறார் அர்ஜுனன். அர்ஜுனன் இப்படி ஒரு சபதம் எடுத்ததை துரியோதனன் கிட்டச் சொல்வதற்காக கடோத்கஜனை வரவழைக்கச் சொல்கிறார் கிருஷ்ணர். பீமன் கடோத்கஜனின் பெயரைச் சொல்லி 3 முறை அழைக்க கடோத்கஜனும் சிரம் தாழ்ந்து பீமன் முன்னாடி வந்து நிற்கிறான். அப்போது தர்மன் சொல்கிறார், மகனே கடோத்கஜா, உன் சிற்றப்பன் அர்ஜுனன் செய்த சபதத்தைப் பற்றி துரியோதனனிடம் சென்று உரைத்துவிட்டு வா. அப்படியே ஆகட்டும் என்று அங்கிருந்து விடைபெற்ற கடோத்கஜன் துரியோதனனுடைய கூடாரத்துக்குள் நுழைகிறான். அவன் நுழையும் போதே சொல்லடா அரக்கி மகனே என்று அவன் குலத்தை வைத்து தாழ்த்தி பேசி நகைக்கிறான் துரியோதனன். அப்போதும் கடோத்கஜன் மரியாதையுடனேதான் பேசுகிறான். சிற்றப்ப என்று ஆரம்பித்து அர்ஜுனன் பூண்ட சபதத்தைப் பற்றி மொத்தமும் சொல்லி முடிக்கிறான் கடோத்கஜன். உடனே துரியோதனன் சொல்கிறான், இது தெரிந்த கதையே. நீ வெளியே செல்லடா அரக்கி மகனே. இப்படி சொன்ன உடனே கடோத்கஜன் ஒன்று சொல்வான் பாருங்கள், அதுதான் சிறப்பான சம்பவம். சரிதான், நான் அரக்கன்தான். ஆனால் அரக்கர்களான எங்களுக்கு சகோதரர்களை அரக்கு மாளிகையில் வைத்து எரிக்கத் தெரியாது. நிறைந்த சபையில் பெண்ணின் துகிலை உரிக்கத் தெரியாது. பகடை ஆடி நாட்டை பறிக்கத் தெரியாது. முக்கியமாக அடுத்தவரின் செல்வத்தை அபகரிக்கத் தெரியாது. ஆம், நாங்கள் அரக்கர்கள்தான், ஆனால் அறம் அறிந்தவர்கள். அப்படின்னு கடோத்கஜன் சொல்லி முடிக்க கோபம் கொண்டு எழுந்த துரியோதனன் அவனை தாக்கப் போக சட்டென்று அங்கிருந்து மறைந்து போகிறான் கடோத்கஜன். இதன் பிறகு 14ஆம் நாள் போர்க்களத்தில் சொன்ன மாதிரியே ஜெயத்திரதனை சூரியன் மறையும் முன்னாடி கொன்று போடுகிறான் அர்ஜுனன். ஜெயத்திரதன் இறந்ததை துரியோதனனால் கொஞ்சம் கூட ஜீரணிக்கவே முடியவில்லை. எப்படியாவது பாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்று போர் தர்மத்தை மீறி இரவில் இறங்கி பாண்டவர்களுடைய சேனையை தாக்க ஆரம்பிக்கிறான். இந்த தருணத்துக்காகத்தான் காத்திருந்தார் கிருஷ்ணர். துரியோதனன் போர் தர்மத்தை மீறும் அந்த புள்ளியைத்தான் எதிர்பார்த்திருந்தார். உடனே பீமன்கிட்ட போய், பீமா, இதுவே தருணம். கடோத்கஜனை இறங்கி போரிடச் சொல் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். உடனே பீமன் சொல்கிறான், மாதவா, போரில் பூத கணங்களை பயன்படுத்துவது போர் தர்மம் அன்று அல்லவா? உடனே கிருஷ்ணர் கொஞ்சம் கோபத்துடன், சுற்றி நடப்பது தெரியவில்லையா? பீமா, போரில் மடிந்த வீரர்களின் ரத்தம் இன்னும் காயவில்லை. அவ்வீரர்களை இழந்த பெண்டிர்களின் கண்களில் கண்ணீர் இன்னும் தீரவில்லை. இறந்த வீரர்களுக்கு ஈமச் சடங்கு செய்யவில்லை. இருக்கும் வீரர்களுக்கும் உணவு மருந்து அளிக்கவில்லை. இப்படி இருக்கையில் போர் தர்மம் மீறி இரவில் தாக்க இறங்கிவிட்டான் துரியோதனன். அதர்மத்தை அழிக்க அதர்மம் செய்வதும் தர்மமே. இப்பொழுதே கடோத்கஜனை இறங்கச் சொல். உடனே பீமன் கடோத்கஜனை போரிட ஆணையிட போர்க்களத்தில் இனிமேல்தான் கடோத்கஜனின் ஆட்டம் ஆரம்பிக்கிறது.
முதலில் கடோத்கஜன் தன் தேருடன் போர்க்களத்தில் இறங்குகிறான். அந்த தேரை பார்த்தே பல எதிரி வீரர்கள் பயந்து ஓட ஆரம்பிக்கிறார்கள். வழக்கமாக எல்லா தேரையும் குதிரைகள்தான் இழுத்து கொண்டு போகும். ஆனால் கடோத்கஜனின் தேரை பெரிய பெரிய கண்களும் சிறகுகளும் விசித்திரத் தோற்றமும் கொண்ட மாய மிருகங்களும் சேர்ந்து இழுத்து கொண்டு போயின. அவனுடைய தேர் முழுவதும் இரத்தத்தாலும் மனித எலும்புகளாலும் கட்டமைக்கப்பட்டு இருந்தது. 8 சக்கரம் கொண்ட இப்படி ஒரு பிரம்மாண்டமான தேரை யாருமே அந்த போர்க்களத்தில் இதுவரை பார்த்ததே இல்லை. மேலும் அந்த தேரில் இல்லாத ஆயுதங்களே இல்லை. அந்த தேர் நகரும்போது நிலமே அதிரும்படி எதிரிகளுக்கு தோன்றியது. இப்படிப்பட்ட தேரில் வரக்கூடிய கடோத்கஜனுடைய தோற்றம் அதைவிட பயங்கரம். மலை போலத் தோற்றம், கோரை பற்கள், அந்த பற்களுக்கு உள்ளிருந்த நாக்கு அடிக்கடி வெளியேறி நக்கி மீண்டும் உள்ளே போயின. மேல்நோக்கி பரந்த ரோமம், விகாரமான உருட்டும் கண்கள், கிணறு போல ஆழமான தொண்டை. இப்படிப்பட்டவன் வாயை பிளந்து சத்தம் விட்டுக்கொண்டே அப்படி ஒரு தேரில் போனால் பார்ப்பவர்களுக்கு எப்படி இருக்கும்? உயிரை பறிக்கும் யமனே போர்க்களத்தில் வந்து இறங்கிவிட்டான் என்றுதான் தோன்றும். இப்படிப்பட்ட கொடூரமான கடோத்கஜனை எதிர்கொள்ளவே பயந்து கொண்டு கெளரவ சேனை ஓடி ஓடி அலைக்கழிகிறது. அப்போது கெளரவ சேனையில் அஸ்வத்தாமன் மட்டும்தான் கடோத்கஜனை எதிர்த்து சண்டையிட்டுக் கொண்டிருந்தான். அந்த சண்டைக்கு இடையில அஸ்வத்தாமன் கடோத்கஜனுடைய மகனான அஞ்சன பர்வாவை கொன்றுவிடுகிறான். ஆனால் கண் எதிரே தன் மகன் இறந்தபோதும் கடோத்கஜன் கடுகளவு கூட கலங்கவில்லை. மீண்டும் எதிர்த்து சண்டையிட ஆரம்பிக்கிறான். யோசித்துப் பார்த்தால் அர்ஜுனனுக்கே அவ்வளவு மனோதிடம் கிடையாது. கிருஷ்ணர் மட்டும் இல்லையென்றால் அபிமன்யு இறந்தபோதே அர்ஜுனனும் இறந்து போயிருப்பான். ஆனால் இந்த மாதிரி எந்த உபதேசமும் கடோத்கஜன் கேட்டது கிடையாது. இருந்தும் அவன் மனோதிடம் அவன் எப்பேற்பட்ட வீரன் என்பதை காட்டுகிறது. அடுத்த கணம் அந்த போர்க்களத்தில் அஸ்வத்தாமனை போட்டு புரட்டி எடுக்க ஆரம்பிக்கிறான் கடோத்கஜன். இன்னொரு பக்கம் பாண்டவர்களுடைய படை கர்ணனின் அம்புகளால் பஞ்சு பஞ்சாகப் பறந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த அர்ஜுனன், கண்ணா, உடனே ரதத்தை கர்ணனை நோக்கிச் செலுத்துங்கள். அவனை நான் தடுக்கிறேன் என்று சொல்ல கிருஷ்ணர் மறுக்கிறார். போரில் வீரத்தை விட விவேகம் முக்கியம் பார்த்தா. கர்ணனிடம் இந்திரன் கொடுத்த சக்தி அஸ்திரம் உள்ளது. கர்ணன் நினைக்கும் ஒருவன் ஈரேழு 14 லோகத்தில் எங்கிருந்தாலும் அவனைச் சென்று தாக்கும் வல்லமை பெற்றது அந்த அஸ்திரம். சக்தி அஸ்திரத்தை எதிர்க்க இன்னொரு சக்தியால் தான் முடியும். அந்த சக்தியே கடோத்கஜன். இந்த தருணம் கடோத்கஜன் மட்டுமே கர்ணனைத் தடுக்க வல்லவன் என்று கிருஷ்ணர் சொல்ல கடோத்கஜனை அனுப்பி வைக்கிறான் அர்ஜுனன். இந்த இடத்தில் நன்றாக கவனித்தால் கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட போய் தான் சொல்கிறார். ஏனென்றால் இந்த சக்தி அஸ்திரத்தை கடோத்கஜனால் தடுக்க முடியாது என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். ஒரு பலி ஆடாகத்தான் கடோத்கஜனை கிருஷ்ணர் அனுப்பி வைக்கிறார். நேராக கர்ணன்கிட்ட போன கடோத்கஜன் பெரும் ராட்சத உருவம் எடுத்து தன் கால்களாலேயே நசுக்கி கௌரவ வீரர்களை அழிக்க ஆரம்பிக்கிறான். அவன் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் நசுங்கி இறந்து போகிறார்கள். கர்ணன் என்னென்னவோ திவ்ய அஸ்திரங்களை அவன் மேல் எய்து பார்க்கிறான். ஆனால் கடோத்கஜன் தன் மாய சக்திகளால் மறைந்து மறைந்து வேறொரு இடத்தில் தென்பட்டு எல்லா அம்புகளையும் பொய்யாகும்படி செய்கிறான். இரவு நேரம் ஆக ஆக மேலும் மேலும் கடோத்கஜனின் அரக்க சக்திகள் அதிகரித்துக் கொண்டே போகிறது.
ஒரு கட்டத்துக்கு மேல அஸ்திரமே பட்டால்கூட கடோத்கஜனின் உடலை துளைக்காமல் உடைந்து கீழே விழ ஆரம்பிக்கிறது. அந்த தருணம் கர்ணனின் எந்த அம்புகளும் கடோத்கஜனுக்கு எதிராக வேலை செய்யவில்லை. ஓடி மூச்சுமுட்டி அலைக்கழிந்து அயர்ந்து சோர்ந்து போகிறது கெளரவ சேனை. இப்படியே போனால் மொத்த போர்க்களத்தையும் கிருஷ்ணன், அர்ஜுனன் தேவையில்லை, கடோத்கஜன் ஒருத்தனே முடித்துவிடுவான் என்று எல்லோரும் பயப்பட ஆரம்பிக்கிறார்கள். முக்கியமாக துரியோதனன் சொல்கிறான், மித்ரா கர்ணா, இந்த பூதத்தை இப்போது அழிக்காவிடில் தோல்வி நமக்குத்தான். இந்திரன் கொடுத்த பானத்தை இப்பொழுதே தொடு. இக்கணமே அந்த ராட்சதன் மடிய வேண்டும். அப்படின்னு துரியோதனன் சொன்ன உடனே கர்ணன் தன்னுடைய மனசுக்குள்ள நினைக்கிறான், கண்ணா, நீ எங்கு சென்று எங்கு வருகிறாய் என்று நான் அறிவேன். கடோத்கஜனைக் கொண்டு சக்தி அஸ்திரத்தை பறிக்கப் பார்க்கிறாய். ஆகட்டும். இந்த சக்தி அஸ்திரத்தை விட நான் மேலாய் நினைப்பது என் வீரத்தையும் நான் கற்ற வித்தையையும். அர்ஜுனனை வீழ்த்த எனக்கு அது போதும். அப்படி நினைத்த கர்ணன் தன் கண்களை மூடி இந்திரனை வேண்ட, மறுகணமே அந்தச் சக்தி அஸ்திரம் விஜய தனுசுடன் நாணில் ஏறிக்கொள்கிறது. அடுத்த வினாடி கடோத்கஜனின் பெயரைச் சொல்லி அஸ்திரத்தை விடுவிக்கிறான் கர்ணன். இமைக்கும் நொடியில் ஒரு எரிகல் போல பாய்ந்த அந்தச் சக்தி அஸ்திரம் கடோத்கஜனின் மார்பை பிளந்து உள்ளே போகிறது. உள்ளே போன அஸ்திரம் அவன் முதுகைக் கிழித்து வெளியேறி வான்வெளியில் போய் கலக்கிறது. உடனே வலியால் பயங்கரமாகக் கத்துகிறான் கடோத்கஜன். அவன் எழுப்பும் சத்தத்தை பார்த்து அனைவரும் அதிர்ந்து போகிறார்கள். பிரம்மாண்டமான உருவத்தில் அவன் அலறிய சத்தம் பாண்டவர்களை கலங்க வைத்தது. முக்கியமாக 1000 யானைகள் பலம் கொண்ட பீமனுடைய மனம் தளர்ந்து சுக்கு நூறாக உடைந்து போகிறது. அந்த இடத்திலேயே தளர்ந்து கீழே விழுந்து மண்டியிட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறான் பீமன். மார்பு பிளக்கப்பட்ட கடோத்கஜனுக்கு மரணம் நெருங்குவது தெரிந்துவிட்டது. அப்போதும் கிருஷ்ணர் சொல்கிறார், கடோத்கஜா, மண்ணில் விழப்போகும் நீ கெளரவர் சேனை மீது விழு. இதை கேட்ட உடனே நிலை தடுமாறிக் கொண்டிருந்த கடோத்கஜன் கொஞ்சம் சுதாரித்து நேராக கெளரவ சேனை மேல் போய் விழுகிறான். அவன் விழுந்த அந்த நொடியில் குருஷேத்திரமே ஆட்டம் கண்டு போகிறது. லட்சக்கணக்கான கெளரவ வீரர்கள் அவனுக்கு அடியில் சிக்கி இறந்து போகிறார்கள். இது நடந்த பின்னாடி கடோத்கஜன் மண்ணில் விழுந்த பின்னாடி கர்ணன் அர்ஜுனனை பார்த்து சொல்கிறான், அர்ஜுனா, நீதான் ஆகச் சிறந்த வீரன். பெற்ற மகனையே பலியாடாய் அனுப்பியதற்கு நீ வெட்கப்பட வேண்டுமடா. அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் போயிறான். இதை கேட்ட பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாவற்றையும் யோசித்துப் பார்க்கும்போது அர்ஜுனனுக்கு உண்மையும் புரிகிறது. எல்லாமே தெரிந்த பிறகு கண்ணனை ஏறிட்டு பார்க்கிறான் அர்ஜுனன். அப்போது கிருஷ்ணர் சொல்கிறார், ஆம் அர்ஜுனா, உன்னை அழிக்கும் அஸ்திரத்தை கர்ணனிடமிருந்து பறிக்கவே கடோத்கஜனை நான் வரவழைத்தேன். இது இந்த கிருஷ்ணனின் சூழ்ச்சி என்றே அனைவரும் கூறுவர். ஆனால் இறுதியில் கடோத்கஜனின் தியாகம் தர்மச் சுடரை பிரகாசமாய் ஒளிரப் பெறும் மாபெரும் தீபம் என அனைவரும் அறிவர். கலங்காதே, கடோத்கஜன் வீர சொர்க்கம் அடைவான். அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லி முடிக்க கடோத்கஜனின் மூச்சு அந்த 14ஆம் நாள் இரவு குருஷேத்திரத்திலேயே நின்று போகிறது.
பாண்டவர்களின் வம்சத்தில் முதல் முதலில் பிறந்தவன் கடோத்கஜன்தான். ஆனால் எந்தவிதமான உரிமையோ பதவியோ அவனுக்கு கொடுக்கப்பட, அவனும் அதை பெரிதாக எதிர்பார்க்கவில்லை. அதே சமயம் கடோத்கஜன் உயிர் தியாகம் செய்யாமல் இருந்திருந்தால் அர்ஜுனன் இறந்திருப்பான். அர்ஜுனன் இல்லை என்றால் பாண்டவர்களும் தோற்றுப் போயிருப்பார்கள். இறுதியில் கடோத்கஜனாலேயே அகிலம் போற்றும் இந்த பாரதத்தில் தர்மம் நிலைநாட்டப்பட்டது.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.